ஈஸ்வரியத்தை இத்தனை நாள் எங்க ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks.
அட நன்றிலாம் எதுக்குப்பா, நீ பேசாம இங்கேயே இரு. எனக்கு நீங்க இருந்தது நல்லா இருந்தது.
மாரியத்தா பேசாம இங்கேயே இருங்க.
இல்ல இருளாயி, நாங்களும் தனியா வீடு பார்த்து போகணும்லாமா?
ஒண்ணும் நீங்க தனியா போக வேண்டாம். நீங்க இங்க இருந்தாதான் எங்களுக்கு ஜாலியா இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் ஒத்தையில தானே இங்க இருக்கோம்.
நாங்க எவ்வளவு நாள் உங்களுக்கு பாரமா இருக்க முடியும்?
எப்பா மாறி நல்லா கேட்டுக்க, உங்க அம்மா ஒரு அரக்கு இருக்கு, ஏதாட்டும் மெண்டல் கணக்கா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னோட தனியா இருக்கிறது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. நம்ம வீடு இவ்வளவு சூப்பரா இருக்கும் போது நீங்க எதுக்கு தனியா இருக்கணும்? நான் சொல்றதை நீங்க இங்க தான் இருக்கணும். அத்தை உங்களுக்காக பிச்சை எடுத்து எவ்வளவு காசுனாலும் கொண்டு வந்து தாரேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா. நீங்க வந்து வீடு கொடுத்ததே பெருசு, இதுல உங்க பிச்சை காசையும் கொடுக்கணுமா?
ஏ அம்மா, என்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு, லட்ச லட்சமா பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். இப்போ பின்னாடி குடவுன்ல ஒரு மூட்டை கிடக்கு, சில்லற மூட்டை. அது என்னதுக்கு இப்ப ரெண்டு வரையும் கூப்பிட்டுருக்கேன், வருவாளுவ.
ஈஸ்வரியத்தை இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
முதல்ல பிடிக்காம தான் ஆரம்பிச்சேன், ஆனா இப்ப எனக்கு இது மட்டும்தான் பிடிச்சிருக்குப்பா.
இருளாயி, படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களும் பிச்சை எடுக்க போறீங்க? இல்ல இல்ல, நான் பிச்சை எடுக்க மாட்டேன். நான் ஏதாட்டும் பிசினஸ் இல்லைன்னா ஏதாவது நல்ல வேலைக்கு போவேன்.
அழகா பிச்சை எடுக்க வரலாம், கேட்க மாட்டுக்கால.
எங்க அம்மையை எங்கேயாவது பாத்தீங்களா அத்தை?
உங்க அம்மா எங்கேயும் நான் பார்க்கலப்பா. நான் இப்ப நேத்து வெளியூருக்கு பிச்சை எடுக்க போயிட்டேன் பத்தியா, இன்னைக்கு தான் காலையில வந்தேன் பத்துக்கிட்டு.
மாரியத்தா, அத்தை வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ போயிட்டாவ. நானும் தினமும் வீட்டை வீட்டை போய் பார்க்க பூட்டி கிடக்கு. அநேகமா அந்த வீட்டை காலி பண்ணிருப்பாவன்னு நினைக்கேன்.
ஏன்னா எங்க அம்மா இப்படி இருக்கும் தெரியல அத்தை.
வீடு ஒரு பிள்ளை குட்டி ஆயிட்டுனா தன்னாக்கல உங்க அம்மா தேடி வரப்போகுது. உன் தம்பி தான் பாவம்.
ஆமா, என் தம்பி தான் பாவம்.
நான் சொரியத்தண்ட டெய்லி போன் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
எதுவும் சொன்னானா?
வீடு மாத்துறதை சொல்லக்கூடாதுன்னு சத்தி வாங்கிட்டாங்களாம், அதனால என்கிட்ட சொல்ல மாட்டேன்னாரு.
இருக்கிறது 10 தெரு, கண்டுபிடிக்க முடியாதாக்கும்.
எப்பா கொஞ்ச நாள் விட்டுப்படி, முதல்ல நல்ல வேலைக்கு போங்க, குழந்தை குட்டின்னு ஆவுங்க, அப்புறம் பாத்துக்கிடவும். நீங்க அத்தை வீட்டில தான் இருக்கணும், உங்க வீட்டுல ஏத்துக்கிற வரைக்கும் நீங்க தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டேன்.
சரித்த.
என்ன சுந்தரி மேடம் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க?
நேற்று நைட்டு ஃபுல்லாக என் பையனுக்கு உடம்பு சரியில்லை பாபு சார். ராத்திரி பூரா முழிச்சு முழிச்சு தூக்கமே இல்லை.
பேசாம லீவ் போட்டிருக்க வேண்டியதானே?
ஏற்கனவே நிறைய லீவு போட்டாச்சு பாபு சார். அதை என் புருஷனை லீவ் போட்டு பிள்ளைய பார்க்க சொல்லியிருக்கேன்.
சுந்தரி மேடம், உங்க புருஷன் இப்படி லீவு போட்டா ஆபீஸ் பாய் வேலையெல்லாம் யார் பாக்குறது? நானா பார்க்க முடியும்?
அவசரத்துக்கு லீவ் எடுக்க தான் செய்வாங்க, அதை நீங்க பேசாதீங்க.
சுந்தரி மேடம்.
ஆ சொல்லு ராணி.
ஃபர்ஸ்ட் இந்த பேர் சொல்லி கூப்பிடுறத விடுங்க, இது ஆஃபீஸ், ஒரு மரியாதையோடி பேசுங்க.
ஆ சொல்லுங்க ராணி மேடம்.
காலையில் உள்ள இன்வாய்ஸ் நீங்களே அடிச்சிங்க?
ஆமா ராணி மேடம்.
1 லட்சத்துக்கு 10 லட்சம்னு போட்டிருக்கீங்க. அவ்வளவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. 15 13ன்னு போட்டிருக்கீங்க.
நைட்டு ஃபுல்லாக என் பையனுக்கு உடம்பு சரியில்லை ராணி மேடம், அதனால கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் அடிச்சிருப்பேன். கொடுங்க சரி பண்ணி தரேன்.
அப்படிலாம் கொடுக்க முடியாது. இப்போவே நான் எம்டிட்ட போய் காட்ட போகிறேன்.
என்ன ராணி பழசெல்லாம் மறந்து போயிட்டா? இங்க கூட ஒன்னா சுத்தினது மரத்துல தொங்குனதெல்லாம் மறந்துட்டா.
இப்போ தான் உங்களை மரியாதையாக கூப்பிட சொன்னேன். தேவையில்லாத கதையெல்லாம் பேசாதீங்க.
ராணி மேடம் கொடுங்க, நான் கரெக்ஷன் பண்ணி தரேன்.
முதலே பார்த்துருக்கணும், அரைகுறை வேலை.
<laughs> உங்களெல்லாம் அடக்க உறுதி வந்துட்டா.
லதா, உங்க வேலையை பாருங்க சரியா?
சுந்தரி மேடம், பாபு சார் ரெண்டு பேரும் என்ன ஆட்டம் ஆடுனீங்க? உங்களை அடக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்தாச்சு.
சரி, உன் வேலையை பார்த்துட்டு ஓடு. சுந்தரி மேடம், இவ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? சரி வாங்க, என்ன சொல்றான்னு போய் பார்ப்போம்.
நம்மளும் பின்னாடி போய் பார்த்து சந்தோஷப்படுவோம்.
சார், சுந்தரி மேடம் எல்லாம் தப்பு தப்பாக டைப் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 1 லட்சத்தில் 10 லட்சம் போட்டு வச்சிருக்காங்க.
சுந்தரி மேடம் வேலையில கரெக்டா இருப்பாங்களே, அவங்களும் அப்படி பண்ணாங்க, நம்பவே முடியல.
Excuse me sir.
என்ன சுந்தரி மேடம் ஒரே கம்ப்ளைண்டா வருது?
சாரி சார், நேற்று நைட்டு என் பையனுக்கு உடம்பு சரியில்லை. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்தேன். தூக்க கலக்கத்தில் ஏதோ தெரியாம அடிச்சிட்டேன் சார்.
ஆஃபீஸ் வேற, பர்சனல் வேற, ரெண்டையும் ஒன்றாக்கிக்கிடாதீங்க சார். இதே மாதிரி நிறைய மிஸ்டேக் கூட தாங்க சார். அப்புறம் இந்த பாபு சார் இருக்காரு பாருங்க, அவரும் அப்படித்தான் நிறைய நேரம் உட்காந்து வாய் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எம்மாடி, மரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்த ராணிக்கு வந்து வாழ்வு பாருங்களேன். சார், நான் என் வேலையெல்லாம் கரெக்டாக தான் சார் செய்கிறேன். ஒரு நாள் கூட நான் பெண்டிங் வச்சதே கிடையாது சார். பின்னாடி நிற்காங்களா லதா, அவங்க எப்போ பார்த்தாலும் என் ஒவ்வொருத்தர் டேபிள்லையா போய் போய் கோல் மூட்டி விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டும் அலையிறாங்க சார். அவங்க ஒரு நாள் கூட வேலை செஞ்சதே கிடையாது. எல்லாரையும் அதட்டிக்கிட்டே இருக்காங்க.
லதா, நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
சார், இவங்க வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகல. இவங்க தேவையில்லாம எல்லாரையும் பத்தி கோல் முட்டி விடுதாங்க சார். உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இப்படி நடிக்காங்க. சரியான டிராமாக்காரி.
பல்லுகளெல்லாம் உடச்சிருவோம் பத்துக்கு. ட்ராமா காரி கிராமா காரின்ட்டு இருந்தேன்னா மூஞ்சி முறையை பேத்துருவேன்.
என்ன ராணி மேடம், ஏன் முன்னாடியே மரியாதை இல்லாம மூஞ்சி பேத்துருவோம் பல்ல பேத்துருவாங்க what?
Sir, இந்த ஆஃபீஸ்க்கு வந்த நாள்லேருந்தே சொல்கிறேன் சார், பெயர் சொல்லி பெயர் சொல்லி கூப்பிடுறாங்க சார். எனக்கு புரியலை சார். நான் அவங்க எல்லாரையுமே மேடம் சார் தானே கூப்பிடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு எம்டி முன்னாடி எப்படி பிஹேவ் பண்ணணும் நீங்களும் கத்துக்கோங்க.
Sorry sir. Sir, இந்த சுந்தரி மேடத்தை ஒழுங்கா நம்ம டைப் பண்ண சொல்லுங்க சார். நான் ஒவ்வொரு கரெக்ஷனாக பார்க்க முடியதில்ல சார், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
அவங்க கரெக்டா பண்ணக்கூடியவங்க தான். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்களா? சுந்தரி மேடம், இனிமே யாரும் சொல்ற மாதிரி வச்சுக்காதீங்க.
ஆ சரி சார்.
அந்த ஃபைலை நீங்க வச்சுட்டு கிளம்புங்க ராணி.
மூஞ்ச முகர கட்டையும் பாரு, சரியான குரங்கு.
என்ன சொன்னீங்க?
கேளுங்க, நான் தன்னால வாய்க்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்கேன். உன் வேலையை பார்த்துட்டு போங்க.
சார், இந்த ஜாட மாடையாக பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார், சொல்லிடுங்க.
ராணி, இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது, ஆஃபீஸ். கொஞ்சம் பெரிய ஆட்கள் மாதிரி பிஹேவ் பண்ணுங்க எல்லாரும்.
Sorry sir. எம்மா, மரத்தில் தொங்கிட்டு கிடந்தவ அப்படியே தொங்கிருக்கலாம் போலயே. நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நமக்கு லாப்பு வைக்கி. தள்ளி போங்க சார். ஆ போமா போ, ஒரு இடிச்சாவும் உரசுனான்ற போறேன்.
சரி, நீங்களா போய் வேலையை பாருங்க.
என்ன பாபு சார், இந்த ராணி இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்கா?
ஆமாம், எனக்கே ஒன்றும் புரியலை. எம்மாடி, இனிமே வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிடணும். இல்லைன்னா நம்மளை மொத்தமாக சோழியை முடிச்சு விட்ருவா.
சார், ஏதாவது பண்ணி இவ்வளோ வேலையை விட்டு அனுப்பணும் சார். இவன் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம நிம்மதியெல்லாம் கிடக்கா.
அது தப்பு சுந்தரி. அவங்க என்ன கஷ்டத்தில் வேலைக்கு சேர்ந்தாங்களோ தெரில. சரி, நம்ம நம்ம வேலையை ஒழுங்காக பார்ப்போம்.
பைத்தியக்காரின்னு நினைச்சா பெரிய வில்லியா இருக்கா. ஏன் பொண்டாட்டி இருக்காளே பாவம். உண்மையான பைத்தியக்காரி அவ தான். பைத்தியம் கணக்கா ஏதாட்டும் பேசிக்கிட்டு விளையாடிட்டும் அலைவா. ஆனா இவா என்ன வில்லியா இருக்கா அந்த ராணி எப்பா.
சுந்தரி மேடம் என் கூட கூட்டு சேருங்க. அவளை எப்படியாட்டு வேலையை விட்டு அனுப்பிடுவோம். அவள் பேக்கில் ஏதாட்டும் ஃபைலு இல்லைன்னா ஏதாவது விலை உயர்ந்த பொருளை போட்டு அவளை வேலையை விட்டு தூக்கிடுவோமா?
என்னைய நீ ஒரு நாள் செய்ய பாத்திய அதே மாதிரியா? எப்பா உன் சவகாசமே வேண்டாம். அவகிட்ட கூட கூட பேசிடுவானா, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். இவ கூட்டு செல்லனா எனக்கு எதுவும் செய்ய முடியாதுல்ல, நானே பார்த்துக்கிடுதேன்.
ஏட்டி, உங்க அப்பா ஊருக்கு போயிட்டு போன் அடிச்சானா?
நான் போன் அடிச்சேன். நான் தானே பஸ் ஏத்தி விட போனேன். ஒழுங்கா போய் சேர்ந்தாரான்னு தெரியல, அதான் போன் அடிச்சேன். பத்திரமா போயிட்டாரான் தே.
மனசு வருத்தப்பட்டிருப்பானே. அழகா அந்த மகாராஜன் சேரின்னு சொல்லியிருக்கலாம். சரி, எரிச்சலா இருக்குட்டி. நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
இங்க இருங்க தே, மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். அத்தா என்னைய தங்கச்சின்னு சொல்லிட்டாரு. நான் இனிமே அவரை அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
முறைய மாத்தாதட்டி மெண்டலு, மாத்தான்னு தான் கூப்பிடணும்.
பின்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, நான் என்ன செய்யட்டும்?
என்னமோ உங்க அப்பா முகரையில நான் எப்படி முழிப்பேன்?
ரெண்டு கண்ணை வச்சு தான் முழிக்கணும். போங்க தே, வெண்டல் கணக்கா பேசிட்டு இருக்கீங்க. ஏத்தே, ஆரியா எங்க? ராத்திரி ஆயிட்டு மதுக்கவனும் காணு.
அவன் அப்பதையே மண்டை வலிக்குன்னு சொல்லி போய் படுத்துட்டான். இவளை அவங்க அம்மா வீட்டில் விட்டுருக்கானா. இவங்க அம்மா வீட்டில் இருந்து கொஞ்ச நேரம் கதை விட்டுட்டு அப்புறம் வருவா.
அவங்களுக்கு பொழுது போடும்ல. அம்மா வீடு பக்கத்துல இருந்து அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துடலாம், நல்லா இருக்கும் தே. அப்ப எனக்கு மதுரையில தான் மாப்பிள்ளை பார்க்கணும்.
என்னம்மா இந்த மாப்பிள்ளைய பத்தி பேசாத போட்டி.
அப்ப இன்னொரு மையனை பெத்து வச்சிருக்க வேண்டியதானே, நான் கல்யாணம் பண்ணிருப்பேனே.
ஆமா, இந்த ஒரு கிறுக்கனையும் நல்லா ஒழுங்கா வளர்க்க முடியாம மெண்டல் கணக்கா அலைஞ்சு இப்பதான் கொஞ்சம் ஒழுங்கா இருக்கான். இல்லைன்னா எல்லா பொம்பளையாலையும் தலையில தூக்கி வச்சுட்டு ஓடிடுவான் டி.
யாத்தே, நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
பொம்பளையாலதாம்மா தலையில தூக்கி வச்சுட்டு ஓடுமா, ஒன்னையே இல்லை.
இந்த மாமாவுக்கு எப்பவுமே நக்கல் தான். இனி ஆம்பளை மூஞ்சி ஆம்பளை மூஞ்சின்னு சொல்லுதாரு தே.
நீ அப்புறம் பொம்பளை மூஞ்சின்னு சொல்லி அவ்வளவுதானே.
ஆனா போங்கத்தே, மெண்டல் கணக்கா இழிச்சிட்டு இருக்கிய.
இந்த மது வந்துட்டால ஏன்டி இவ்வளவு நேரம்?
அம்மா கூட பேசிட்டு இருந்தேன் தே.
மதுக்கா, என்ன பார்சலு ஒத்தியில வாங்கிட்டு போய் தங்கிங்க, அங்க ரெண்டு கொடுத்துட்டு வாங்க.
இது சாப்பிட்றதுல எதுவுமே இல்லை தர்ஷினி. இதுல எங்க வீட்டில் என்னுடைய பழைய ட்ரெஸ் இருந்தது, அதை தான் கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ஆரியா தான் உறங்கிட்டாராம் அத்தை சொன்னாவ. சரி, இட்லியும் சட்னியும் வச்சிருக்கேன், கார்ட் பாக்ஸ்ல தான் இருக்கு, சாப்பிட்டுட்டு போய் உறங்குங்கக்கா.
ஆ சரிம்மா.
நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை அத்தை மாமா சாப்பிட்டீங்களா? ம், ஒன்றும் கேட்க மாட்டா. அவ பாட்டுக்கு வருவா போவா. அவ ஆத்தா வீட்டில் போய் நல்லா ஆட்டம் போடுவா.
பாவம் தே, அவளை ஏசாதுங்க. நாள் பூரா காலேஜ்ல வேலை பார்த்துட்டு யார்கிட்ட பணத்தை கொடுக்காவ? நம்ம அத்தட்ட தானே கொடுக்காவ. அப்படி பேசாதுங்க.
நீ ஒரு மெண்டல், உன்கிட்ட போய் சொன்ன பாரு பா.
ஏ நீங்க கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல உங்க மாமியார் உங்களை ஏசுனாவுனா உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும்ல அத்தே? ஒரு இடத்துல வந்து பழகுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா அத்தே? சும்மா சும்மா அப்படி யாரையும் ஏசாதுங்க. இப்ப உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா அதுக்கிட்ட நீங்க நல்லபடியா நடந்திருப்பீங்கல்ல? அதே மாதிரி உங்க மருமகளை பொண்ணா நினைச்சுக்கிட வேண்டியதானே?
நான் பொண்ணா நினைப்பேன். அவ அவங்க அம்மாவே என்ன நினைப்பாளா? மாமியாரா தானே பார்க்க. அப்ப நானும் அப்படிதான் பார்ப்பேன். உனக்கு அதெல்லாம் புரியாது. போ, போய் உறங்கு, ஓடு.
போங்க தே, போங்க.
என்ன மது இவ்வளோ நேரம்?
நல்லா உறங்கிட்டு இருக்காரு. இவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் வாங்கிட்டு வந்ததை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இப்போ நான் அதை வெளியே எடுக்க போறேன். அழகான பொம்மை, பார்க்கறதுக்கு அப்படியே ஆரியா மாதிரியே இருக்கு. கியூட்டா இருக்கு. இனிமேல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இதை வச்சுட்டு தான் உறங்குவேன்.
என்னது ஏதோ தட்டுப்படுது? என்னது கிடக்கு பக்கத்துல? எம்மாடி, பேயி பேயி பேயி!
ஏங்க, ஏன் இப்படி கத்துறீங்க?
இது என்னது சூனிய வைக்கிற பொம்மை?
ஏங்க, நமக்கு குழந்தை எப்படியும் கொஞ்ச நாளில் பிறந்துரும்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆசையாயிட்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த பொம்மையை நம்ம குழந்தையா வச்சுக்கிடுவோம்.
லூசானி, குழந்தை வரட்டும், பொம்மைலாம் வேண்டாம், பயமா இருக்கு.
ஏங்க, அது பார்க்க உங்களை மாதிரியே இருக்கு பாருங்க.
நான் இப்படியா இருக்கேன்?
ஆமாங்க, உங்களை மாதிரியே கியூட்டா இருக்கு.
கடவுளே, சூனிய வைக்கிற சொறி பொம்மையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கா. மது, இதை பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் இது தூர போட்டுரு.
ஏங்க, 10,000 ரூபாய் கொடுத்து ஆர்டர் பண்ணி ஆன்லைன்ல வாங்கினதுங்க.
இது இந்த பிசாசு 10,000-மா?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. உங்களை மாதிரியே வேணும்னு ஆர்டர் பண்ணி வாங்கினதுங்க.
திருப்பி திருப்பி என்னையமா இருக்குன்னு சொல்லாத, ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு.
ஏங்க, நமக்கு பையன் பிறந்தா இப்படிதாங்க இருக்கும், உங்களை மாதிரியே.
மது, இதெல்லாம் இருந்ததுன்னா நான் தூங்கவே மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. உனக்கு அழகான ஒரு பொம்பளை பொம்மை நான் வாங்கிட்டு வரேன், இதை நீ தூர கொண்டு போடு.
ஏங்க இப்படி பண்றீங்க?
சரி, இன்னைக்கு ஒரு நாள் நீ அது கூடயே உறங்கு, நான் ஹாலுக்கு போறேன்.
ஏங்க, அது நம்ம பிள்ளை.
போடி பைத்தியக்காரி, சீக்கிரம் முதல்ல இவ்வளவு குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா வீட்டுக்குள்ள பேய் பொம்மை அது இதுன்னு தூக்கிட்டு வந்து ஏழரையில தூட்டுருவா போல.
நீ எதுவும் நினைச்சுக்காத, அப்பா அப்படிதான். உன் பேரு இனிமேல் லட்டு. லட்டு, தூங்கு.